வணக்கம். இன்னைக்கு நாம வந்து கோயம்புத்தூர் அரசு தொழில்நுட்ப கல்லூரி, அதாவது ஜிசிடியின் முன்னாள் மாணவர்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சமீபத்துல ஜிசிடியின் நட்சத்திரங்கள்னு ஒரு விருது விழா நடந்தது. அங்க கௌரவிக்கப்பட்ட சிலரோட பயணங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, நம்ம கிட்ட அந்த விழா குறிப்புகள், அவங்க பேசின சில விஷயங்கள்லாம் இருக்கு. இத வச்சு அவங்க வெற்றிக்கு பின்னால என்ன இருக்குன்னு கொஞ்சம் அலசுவோம்.
முக்கியமா அவங்க எப்படி வெவ்வேறு துறைகள்ல சாதிக்கிறாங்க, அதுல இருந்து நமக்கு என்ன பாடங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. பொதுவா ஜிசிடினாலே இன்ஜினியரிங், அப்புறம் பெரிய டெக் கம்பெனி வேலை, இப்படிதான் ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா இந்த விழாவுல நாம கேட்ட சில கதைகள் அதுக்கும் மேல யோசிக்க வைக்குது.
ம்.
குறிப்பா பொதுச் சேவைக்கு போனவங்கள பத்தி முதல்ல பேசலாமா?
ஆமா, அது நல்ல ஆரம்பம். திரு ஹரிஷ், இந்திய வருவாய் சேவை ஐஆர்எஸ் அதிகாரி. அவர் ரெண்டாயிரத்தி ஏழு மெக்கானிக்கல் பட்டதாரி. சுமார் எவ்வளவு ஆறாயிரம் கோடி ரூபாய் வரி ஏய்ப்பை கண்டுபிடிச்சு அதுல தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியை மீட்டிருக்காருன்னு சொல்றாங்க. கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
நிஜமாவே ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கும் இந்த மாதிரி நிதி குற்றங்களுக்கும் என்ன சம்பந்தம் தோணும்? ஆனா இங்கதான் விஷயம். பொறியியல் படிப்புங்கிறது அது வந்து சிக்கலான அமைப்புகளை எப்படி பகுத்தாய்வு செய்யணும்னு கத்துக் கொடுக்குது.
ஓ, சிஸ்டம்ஸ் திங்கிங் சொல்றீங்களா?
ஆமா, அதுல இருக்கிற சின்ன சின்ன முறைமீறல்களை தர்க்க ரீதியா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கத்துக் கொடுக்குது. அந்த திறன் தான் இங்கேயும் பயன்படுது. ஹரிஷ் மாதிரி ஆட்கள் வந்து நிதி தரவுகளை ஒரு பெரிய சிஸ்டமா பார்த்து அதுல இருக்கிற முரண்பாடுகளை, மறைக்கப்பட்ட வழிகளை கண்டுபிடிக்கிறாங்க. இது ஒரு மாதிரி இன்வெஸ்டிகேஷன் தான்.
அப்படியா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இதே மாதிரி காவல்துறையிலயும் இப்ப நிறைய பொறியாளர்கள் வர்றாங்களாமே?
ஆமா ஆமா. திரு எஸ் அதியமான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மெக்கானிக்கல் படிச்சவர், இப்போ டிஎஸ்பி. அவர் சொன்னது ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் பேட்ச்ல பத்தொன்பது டிஎஸ்பிகள்ல பதினேழு பேர் பொறியாளர்களாம். அதுலயும் பதிமூணு பேர் பெண்கள்னு சொன்னாரு. இது ஒரு பெரிய மாற்றம் இல்ல?
நிச்சயமா. இது எதனால நினைக்கிறீங்க?
அதியமானே சொன்ன மாதிரி இப்போ குற்றங்களோட தன்மையே மாறிடுச்சு. குறிப்பா அந்த சைபர் கிரைம், இந்த மாதிரி நவீன பிரச்சனைகள், இதையெல்லாம் சமாளிக்க தொழில்நுட்ப அறிவு ரொம்ப முக்கியம். ஒரு குற்றவாளி ஆன்லைன்ல எப்படி தடைய மறைக்கிறான், ஒரு பிளாக் செயின் எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு இன்ஜினியரால சுலபமா புரிஞ்சுக்க முடியும்.
அப்ப அந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் நேரடியா இங்க உதவுது.
கரெக்ட். அந்த திறன் தான் இங்க முக்கியம்.
அப்போ இது வந்து நேயர்களுக்கு ஒரு சின்ன யோசனைக்குரிய விஷயம். நீங்க படிச்ச படிப்பு, உங்க திறமை சம்பந்தமே இல்லாத மாதிரி தோன்ற ஒரு துறையில கூட பயன்படலாம் இல்லையா?
கண்டிப்பா. சரி, அடுத்ததா தொழில்நுட்ப புத்தாக்கத்துக்கு வருவோம். இங்கேயும் ஜிசிடியோட தாக்கம் பெருசா இருக்கு.
ஆமா, உதாரணத்துக்கு திருமதி சித்ரா ஹரிஹரன், nineteen eighty four E C E batch. அவங்க பல ஸ்டார்ட் அப்களை வெற்றிகரமா நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஜிசிடி மாணவர்களுக்கு நேரடியா செமிகண்டக்டர் சிப் டிசைன் கிட்ஸ் கருவிகள் கிடைக்க ஏற்பாடு செய்றாங்க.
இது ரொம்ப முக்கியமான முயற்சி. இந்தியா இப்போ செமிகண்டக்டர்ல தற்சார்பு அடையணும்னு முயற்சி பண்ணுது. அதுக்கு இது நேரடியா உதவுது. மாணவர்களுக்கு படிக்கும் போதே இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவையோ அந்த திறன்களை கொடுக்கறாங்க.
ம் தாருண விஷயம். இன்னொரு பக்கம் திரு பார்கவ சுப்பிரமணியன். அவரு டூ தௌசண்ட் டூ மெக்கானிக்கல். அவரு ஏஐ பத்தி பேசினாரு. குறிப்பா சுகாதாரத்துறையில ஏஐ எப்படி பயன்படுது, முக்கியமா தொற்றா நோய்களை முன்கூட்டியே கண்டறிய, அத பத்தி சொன்னாரு.
ஆமா, இது இன்னைக்கு ரொம்ப தேவையானது. ஏஐ வச்சு லட்சக்கணக்கான நோயாளிகளோட டேட்டாவை ஆய்வு செஞ்சு நோய்க்கான அறிகுறிகளை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்க முடியும். நோயோட தீவிரத்தை கணிக்க முடியும். தொழில்நுட்பம் எப்படி நிஜ உலக பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அப்படியானால் உங்களுக்கும் ஒரு கேள்வி. உங்ககிட்ட இருக்கிற டெக்னாலஜி அறிவை வச்சு நீங்க எந்த சமூக பிரச்சனைக்கு ஒரு தீர்வு யோசிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. சரி, டெக்னாலஜி மாதிரி தொழில் முனைவுலயும் ஜிசிடி பட்டதாரிகள் அசத்துறாங்க.
கண்டிப்பா. திரு பத்மநாபன் கோபாலன், ரெண்டாயிரத்தி பதினாலு ப்ரொடக்ஷன், சமூக தொழில் முனைவுல ரொம்ப நல்லா பண்றாரு. அவர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு. தன்னோட கம்பெனிய தன்னோட காலேஜ் ஹாஸ்டல் நண்பர்கள் நாலு பேரோட சேர்ந்து இன்னிக்கும் நடத்துறாராம்.
ஓ, அப்படியா? அந்த காலேஜ் நட்பு அவ்வளவு வலிமையானதா? ஆமா, அது பல பேருடைய வாழ்க்கையில ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு தோணுது. திரு இளம்பருதி கஜேந்திரன், ரெண்டாயிரத்தி பதினாறு புரொடக்ஷன், அவரும் இதையே சொன்னாரு. கல்லூரி கொடுத்த அந்த தன்னம்பிக்கையும் ஒழுக்கமும் தான் படிச்சு முடிச்ச உடனே தொழில் தொடங்க தைரியம் கொடுத்துச்சுன்னு சொன்னாரு.
அவர் தோல்வியை ஏத்துக்கிறத பத்தி சொன்னதும் முக்கியமா பட்டுச்சு. தொழில் முனைவோருக்கு அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
நிச்சயமா, தோல்வியிலேருந்து கத்துக்கிறது. இது மட்டும் இல்ல, பல முன்னாள் மாணவர்கள் திருமதி முபீனா முபாரக், டாக்டர் ரவீந்திர கெட்டு, திரு ரிஷிகேஷ் ரமணின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஜிசிடி வந்து வெறும் டெக்னிக்கல் நாலேஜ் மட்டும் கொடுக்கல, பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி தீர்க்கணுங்கிற திறனையும் அந்த வாழ்நாள் நட்பையும் கொடுக்குதுன்னு சொன்னாங்க. இதுதான் அந்த வலுவான அடித்தளம்.
ஆமா, ஒரு முன்னாள் மாணவர் சொன்னது மனசை தொட்டுச்சு. அவர் அமெரிக்கா போனப்போ அவங்க அம்மா எழுதி கொடுத்த ஒரு கவிதை, அதுதான் தனக்கு கிடைச்ச மிகப்பெரிய விருதுன்னு சொன்னாரு.
ம் அந்த மனித உறவுகளோட மதிப்பு, அது எல்லாத்தையும் விட முக்கியம்.
ஆக மொத்தம் இந்த உரையாடல்கள் மூலியமா நமக்கு என்ன தெரியுதுன்னா,
ஜிசிடியு ஒரு நல்ல தொழில்நுட்ப அடித்தளத்தை கொடுக்குது. அதே சமயம் பிரச்சனைகளை சமாளிக்கிற மனப்பான்மையையும் முக்கியமா அந்த மனித உறவுகளையும் வளர்க்குது. இதுதான் அவங்க பல துறைகள்ல ஜெயிக்க காரணம். அப்போ இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. உங்களுடைய படிப்பு, அனுபவங்கள் கொடுத்த அந்த அடித்தளம், அப்புறம் உங்க நட்பு, உறவுகள், இதையெல்லாம் பயன்படுத்தி இந்த சமுதாயத்துல உங்களுக்கான ஒரு தனித்துவமான ஒரு அர்த்தமுள்ள தாக்கத்தை நீங்க எப்படி ஏற்படுத்துவீங்க?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.